எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான பொரிச்ச கத்திரிக்காய் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு இந்த பொரிச்ச கத்திரிக்காய் சாம்பார் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
கத்திரிக்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்காவை நம்ம முதல்ல பொரிக்க போகிறோம், அதனால தான் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு இதில் நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வந்து நீல வாக்கில் தான் நறுக்கி சேர்க்கணும். கத்திரிக்காவை இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாம்பார் வைக்கும்போது சாம்பார் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காவை இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுக்கணும். அப்போ தான் சுவை நல்லா சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பொரிச்ச அதே எண்ணெயிலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன்,
கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி பொரிச்சுட்டு நம்ம கத்திரிக்காய் சாம்பார் வைக்கும்போது சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த முறையில் நம்ம சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொரிச்ச கத்திரிக்காய், சாம்பார் தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு வேக வைக்கும் போதே ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். புளிப்பு சுவை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு ரொம்ப புளிப்பு தேவையில்லை. புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ சாம்பார் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடலாம். இந்த சாம்பார் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும்.
புளித்தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரில் குழைவாக வேக வச்சுருந்த துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு வேக வைக்கும் போதே ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்து வேக வச்சுருந்தேன். பருப்பு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம்.
பருப்பு சேர்த்து சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு கை நிறைய கொத்தமல்லி தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான பொரிச்ச கத்திரிக்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த பொரிச்ச கத்திரிக்காய் சாம்பார் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான பொரிச்ச கத்திரிக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான கத்திரிக்காய் சாம்பாரை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.